ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். moondrumudichu சீரியலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எபிசோட் நல்லா தான் போயிட்டுருக்கு. பட் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா அப்படின்னா இல்லை தான் சொல்லணும். காரணம், ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இப்போ இந்த சீரியல் வந்து இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஸோ நந்தினியை ரொம்பவே குணம் பண்ணுறாங்க, டார்ச்சர் பண்ணிட்டுருக்காங்க. நேற்று எபிசோடில் இப்போது நந்தினியை வந்து அந்த திருநங்கைகளை வச்சு காப்பாற்றினது, அவங்களோட அந்த வசனம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் சூர்யா பண்ணுற விஷயங்கள் வந்து நியாயமே கிடையாது. அவங்க அம்மாவை பழி வாங்குறதுக்கு இப்படிலாம் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை. ஏன்னா ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையே இவர் வந்து வீணாக்கிட்டுருக்காரு. அதுலேயும் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. பட் இவருக்கு குடிதான் முக்கியன்ற மாதிரி குடிச்சிட்டு கிடக்கிற மாதிரி காமிக்கிறது நியாயம் இல்லை அப்படின்றது தான் வியூவர்ஸோட ஒரு விஷயமா இருக்குது. இப்போ இதில் மினிஸ்ட்ரியும் அவங்க பொண்ணையும் உள்ளே கொண்டு வந்து இந்த கதையை இன்னும் வீணாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் வியூவர்ஸ் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது நந்தினி பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. அப்படி வெளியே வரும்பொழுது சில பேர் வந்து அவங்க பைய திருடிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நந்தினி வந்து அந்த நகையை திருடனெல்லாம் பார்த்துடுறாங்க. அவங்கள பிடிக்கலாம் போகும்பொழுது தான் கார் வந்து அவங்கள இடித்து மயக்கமாகுது. அது யாருன்னு பார்க்கும்பொழுது இந்த மினிஸ்டரும் அவங்க பொண்ணும் தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆரம்பத்தில் எங்கே எது நடந்தாலும் தைரியமாக தட்டி கேட்ட நந்தினி இப்போ எங்கே போனாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல. ஸோ டெய்லியுமே அவங்க அழுதுட்டு தான் இருக்காங்க. அருணாச்சலம் சூர்யா கிட்ட போய்ட்டு நந்தினி எங்கன்னு சொல்லி கேட்க, அவரும் பொறுப்பே இல்லாமல் அவள் இங்கே தான் டேடி கிச்சனில் தான் இருப்பா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிற பார்க்குறதுக்கே செம்மையாக டென்ஷன் ஆகுது. இன்னொரு பக்கம் இப்போ இவங்க வீட்டில் வர பார்த்தீங்கன்னா நந்தினி காணா போன விஷயம் அம்மாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி அதுங்களும் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. ஆனால் விஷயம் தெரிஞ்சு போயிடுது. ஸோ இப்போது நந்தினியை யார் காப்பாற்ற போகிறாங்க, எப்படி காப்பாற்ற போகிறாங்க அப்படின்ற அடுத்தது இருக்க போது சூர்யா போயிட்டு நந்தினியை காப்பாற்றுறாருன்னா செம்மையாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க.